Hi mummies and friends, இன்றைக்கி நம்ம பாப்பாவோட naming ceremony பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே வீட்டிலையே தான் பண்ணினோம். பெருசாக எதுவும் ஃபங்க்ஷன்லாம் வைக்கல. நாங்கள் ஊருக்கு வரல. ஸோ இங்கேயே வந்து நெய்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சின்னதாக வீட்டிலே தான் பண்ணினோம். ஊர்லேருந்து பேரண்ட்ஸ் மட்டும் வந்திருந்தாங்க. நம்ம பாப்பாவோட பேர் வந்து தானியா. அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக அன்னைக்கு. அதனால எதுவுமே வீடியோஸ் எல்லாம் எடுக்க முடியல, வெறும் பிக்ஸ் தான் எடுத்தோம். இந்த மாதிரி நாங்கள் தொட்டில போடுவோம் அன்னைக்கு. அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த அந்த சாரியில் ஃபஸ்ட் டைம் அந்த தொட்டில போட்டு இந்த மாதிரி பிளாக் கலர் வளையல், அந்த வசம்பில் கட்டுற அந்த பிரேஸ்லெட்டு அதெல்லாம் போட்டுட்டு நேம் வச்சுட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம தொட்டிலில் போடுவோம். நாங்கள் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே போட்டுருவோம். பாப்பா பிறந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்லேயே இந்த ஃபங்க்ஷன் பண்ணிடுவோம். அதனால டுவெண்ட்டி எயிட் டேஸில் ஊருக்கெல்லாம் ட்ராவல் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே பண்ணியாச்சு. ஒரே அழுக, எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஜாலியாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறாங்கன்னொன்னா ரொம்ப அழுக. அந்த மாதிரி பெரிய ஃப்ராக்கெல்லாம் போட்டுட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சின்னதாக பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம், கொஞ்சம் பிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதோட முடிச்சிட்டோம். வேறு எதுவும் பெருசாக பண்ணலை அன்றைக்கி. இதுக்கப்புறம் நிறைய அடுத்தடுத்து நடந்த செரமனிஸோ ஃபங்க்ஷன்ஸோ அதோடதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எல்லா வீடியோஸையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், thank you.